புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லாரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைகளும் பூக்கார் குள்ள குளிர குடைந்து நீராடாத பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம்பாவாய் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம்பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருக்கிற பாசுரம் புள்ளின்வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தானை என்கிற பாசுரம். இப்பாசுரத்தாலே அங்க இருக்கிற பெண்ணுக்கு, இந்த வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்ணுக்கு கோபம் வந்தது. கீழ்ப்பாசுரத்துல மனத்துக்கினியான் என்று ராமனை பாடினாள். கிருஷ்ணன் இருக்கும்படியான இவ்வூரிலே யார் ராம விருத்தாந்தத்தை சொன்னார்கள், யார் ராமனுடைய பெருமையை சொன்னார்கள் என்று கோபம் வந்தது. ஏனென்றால் கண்ணன் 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 என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இங்க போய் கண்ணனை விட்டுட்டு யாரானும் மனத்துக்கினியான் ராமனை சொல்லுவார்களா அப்படின்னு கேள்வி. ஏனென்றால் எதனால் இந்த கேள்வி அப்படின்னால், கண்ணன் எவ்வளவு சுலபமா இருந்தான், பிறந்ததிலிருந்து அவன் மீளவும் தன்னடிச்சோதிக்கு எழுந்தருளும் பர்யந்தம் அவன் எல்லோருக்கும் சுலபனாகவன்றோ இருந்தான். ராமன் 14 ஆண்டுகள் தான் கானகத்தில் இருந்தான், அப்போ சுலபன்னு சொல்லப்படுறது. ஆனா கண்ணன் அடியவர்கள் கழுத்திலே ஓலை கட்டி தூது போ என்னால் தூது போனான். அதே போல அற்புதமாக கீதை பேசினான். திரௌபதிக்கு ஆபத்திலே புடவை சுரந்தான். அபலைகனான கோபிகைகளுக்கு தன்னை தாழவிட்டு கிடந்தான். இந்த பெருமையெல்லாம் உங்க ராமனுக்கு இருக்கா அப்படின்னு கேட்கறச்சே இவர்கள் உள்ளிருப்பவர்கள் சொன்னார்கள், வெளியில இருப்பவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்னா, ராம விருத்தாந்தம் சொன்னோம், கிருஷ்ண விருத்தாந்தம் சொன்னோம், எல்லா கதையும் சொன்னோம். யார் ராமன் வேறு கண்ணன் வேறா, ரெண்டு பேருமே ஒண்ணு என்று புள்ளின்வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தான். புள்ளின்வாய் கீண்டான் என்னால் பகாசுரவதன், அவன்தான் பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தான். அந்த பகாசுரவதம் பண்ணின கண்ணன் தான் பொல்லாவரக்கனார ராவணனை அழித்திருக்கிறான் என்று ராம விருத்தாந்தம் கிருஷ்ண விருத்தாந்தம் இரண்டும் சொல்லப்பட்டது. இவர்கள் இருவரும் வெவ்வேறா அப்படின்னால் இல்லை, ரெண்டு பேருமே நதிக்கரையிலே அவதரித்தவர்கள். ரெண்டு பேருமே தகப்பனார் சொல்ற பேச்ச கேட்டவர்கள். கண்ணன் தகப்பனாருக்காக தன்னுடைய 4 கைகளை 2 கைகளாக்கி கொண்டான். ராமன் தகப்பனார் சொன்னார்ன்றதுக்காக காட்டுக்கு போனார். அதே போல ரெண்டு பேருமே அன்புக்கு அடிமைப்பட்டிருக்கக்கூடியவர்கள். ராமனும் சரி கண்ணனும் சரி ரெண்டு பேருமே அன்புக்கு அடிமைப்பட்டிருக்கக்கூடியவர்கள். ரெண்டு பேருமே கானகத்திலே திரிந்தவர்கள். கண்ணன் திரிந்தது பிருந்தாவனம், ராமன் திரிந்தது ஆரண்யம் என்னும்படியான அந்த கானகத்திலே காட்டிலே வாசம் செய்தவர்கள். இருவரும் மேன்மையிலே ஆசை இல்லாதவர்கள். ரெண்டு பேருக்குமே மேன்மையில ஆசை கிடையாது, மேம்பட்டிருக்க வேண்டும் என்பதிலே ஆசை கிடையாது. இருவருமே சூரம், அதாவது எதிரிகளை அழித்தவர்கள், மிகவும் சூரர்களாக இருந்தவர்கள். இருவருமே மனிதன் செய்ய முடியாததை செய்து காட்டியவர்கள். ஒரு குரங்க கொண்டு போர் புரிய முடியுமா? முடியாது. அதுபோல இவன் கொல்லாமாக்கோல் கொலை செய்து பாரத போர் என்று ஒரு கோலக்கொண்டே பெரிய பாரத போரை நிகழ்த்த முடியுமா? முடியாது. அப்படின்னால் ரெண்டு பேருமே இந்த ராமனும் சரி கண்ணனும் சரி மனிதன் செய்ய முடியாத அகடித கடனா சாமர்த்தியம் உடையவர்கள். அதற்கு மேலே இருவருமே மோக்ஷைஸ்வர்ய பிரதௌ, ரெண்டு பேருமே மோட்சத்தை கொடுக்க வல்லவர்கள். ராமன் யாருக்கு மோட்சம் கொடுத்தான்? ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்தான், சபரிக்கு முதலானோருக்கு மோட்சம் கொடுத்தான். கண்ணன் ததிபாண்டனுடைய பானைக்கும் அகப்பட மோட்சம் கொடுத்தான். ரெண்டு பேருமே மோட்சம் கொடுக்கக்கூடியவர்கள் என்று காட்டியிருக்கிறது. ரெண்டு பேருமே நதிக்கரையில் அவதரித்தவர்கள்னு கீழே சொன்னேன். அது தொடங்கி இப்படி 10 விதமான சாமியம் ராமனுக்கும் கண்ணனுக்கும் காஞ்சி பிரதிவாதி பயங்கரம் சுவாமி அற்புதமாக காட்டியிருக்கிறார். இப்படி ராம விருத்தாந்தமும் சொன்னோம், கிருஷ்ண விருத்தாந்தமும் சொன்னோம் என்று சொல்லி இந்த பெண் பிள்ளையை எப்படி விழிக்கிறார்கள்னா, போதரி கண்ணினாய், அழகிய கண் படைத்தவளே என்று விழிக்கிறார்கள். கண்ணுடைய பிரயோஜனம் என்ன? கண்ணு எதுக்கு உபலட்சணம்னா ஞானத்துக்கு உபலட்சணம். இங்கு ஞானமாக சொல்லப்படுவது தன்னை பற்றின அறிவு, ஆத்மாவை பற்றின அறிவு. இந்த ஆத்மா அவனுக்கு அடிமை, அவனுடைய உடைமை என்கிற அறிவு. அடுத்தது பகவானை பற்றின அறிவு. இந்த ஆத்மாவை அடிமை கொள்ளுபவன் எல்லாருக்கும் சர்வசுவாமியாக இருக்கிறவன் அவன் என்கிற அறிவு. மூன்றாவது, இந்த ஆத்மா பகவானை அடைய வேண்டும், விட வேண்டியது அச்சித்தத்துவம், அதை பற்றின அறிவு இருக்கே. இந்த தத்துவத்ரய ஞானம், அர்த்த பஞ்சக ஞானம், இவையெல்லாம் ஞானத்துக்கு உபலட்சணம். அப்ப ஞானம் இருந்தால் மட்டுமே மோக்ஷம். தத்துவ ஞானாத்து மோக்ஷலாபகா என்று சொல்லப்படுகிறது. தத்துவ ஞானத்தினாலே தான் மோட்சம்னு சொல்லப்படுகிறது. அந்த விஷயத்தை பார்த்து கொண்டோம். அதற்கு பிற்பாடு இந்த ஞானம் எங்கே வெளிப்படுகிறது? பேச்சிலே வெளிப்படும். அடுத்த பாசுரத்தாலே, நாளைய பாசுரத்தாலே எழுப்பப்படும்படியான பெண்பிள்ளை நாவுடையாய், நன்கு பேசுற பெண்பிள்ளை, அதை அப்பாசுரத்திலே காண்போம் என்று சொல்லி அமைகிறேன்.